அண்மையில் panjap பெரும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்கின் போது மூன்று முஸ்லிம் எம்பிக்கள் அந்த மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் மனநிறைவோடு செய்து கொடுத்தனர். அவர்களில் ஒருவர் இக்ரா ஹசன், உத்தரப்பிரதேசத்தின் ஹைரானாவின் எம்பி ஆவார். இவர் பஞ்சாபில் களமிறங்கி ஒவ்வொரு வீட்டிற்காக சென்று அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டறிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்தார். அடுத்தவர் யூசுப் பட்டான், திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பியான இவர் களமிறங்கி அந்த மக்களுக்கு தேவையான உணவுகள், கொசுபத்திகள் உட்பட எல்லா தேவைகளையும் அவர்களுக்கு என்ன தேவையோ அவைகளை கேட்டு அவர்களுக்கு உதவினார். அது மாதிரி இன்னொருவர் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முகமது சலீம், அவர் சொன்னார், இது மந்திர் என்றும் மஸ்ஜித் என்றும் பார்ப்பதற்குரிய நேரம் அல்ல, இது மனிதத்தை பார்ப்பதற்குரிய நேரம், மனிதனை காப்பது இறைவணக்கம் என்று சொல்லி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார்.